ஏண்டி பாப்பா விளையாடுறதுக்கு கூப்பிட்டு வந்தா நீ விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டியா? சரி ஓட்டுங்க.
அப்படிங்களா? எங்க ஹைவேவா?
ஏய் நீயே போட்டுக்கிட்டியா?
ஆமா.
ஏ
செலக்ட் பண்ண தெரியல கவியா.
என்ன செலக்ட் பண்ணுறது?
எது?
ஹைவே ஹைவே போகலாமா?
Ready go.
Okay போங்க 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 போங்க. செஞ்சு ஃபர்ஸ்ட் ஹைவேல போயிட்டு இருக்கீங்க அழகு. ஐயா நாம இப்போ கார்ல போயிட்டு இருக்கோம். ஜிகு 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 இடிக்காம போங்க அழகு.
வரீங்களா? லிஃப்ட் கொடுக்கட்டா?
Lift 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 lift. என்ன ஏற்றிக்கிங்க கொஞ்சம் அழகு. வண்டி போகுதுங்களா? வண்டி போகுதுங்களா? வண்டி எங்கே போகுது? எங்கே போகுது? ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. உங்களை விட்டுட்டு அம்மா ஓட்டிட்டு இருக்கா பாருங்க. நீங்கள் ஓட்டுங்க ஓட்டுங்கடி அழகு. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. வண்டி வேகம் போகுதுங்கடா, வண்டி வேகமாக போகுதுங்கடா அழகு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
பண்ணிடுறோம்.
இந்த கேமு உனக்கு பிடிச்சதுனால உங்க அம்மா வந்து ரெண்டாவது டைம் விளையாடல, அவளுக்கு பிடிச்சிருச்சு அதனால ரெண்டாவது டைம் விளையாடுறா.
கவியா, உங்க ஞாபகம் இருக்கா? பாப்பா வயிற்றுல இருக்கும்போது இதுதான் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். அப்பயே தெரியல, இல்ல விளாண்டுருப்பேன்.
நீங்கள் வயிற்றுல இருக்கும்போது அம்மா இதில் தான் விளையாண்டுச்சு, ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்களாம், உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாங்க.
உட்கார்ந்துட்டு இருந்தேன்.
இப்போ நீங்கள் அதுலேயே கேம் விளையாடுறீங்க.
வாவ்!
ஏய் இங்கே வரு, மொத்தமாக 4500 மீட்டர் போயிட்டீங்க.
தள்ளிட்டு போயிட்டே இருக்கோம்.
ஓட்டுங்க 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 போகட்டும். ஆ ஆ ஆ ஆ. டேய் ரோடை பார்க்காம ஓட்டுறீங்க. என்ன வாய் மட்டும்தான் போகுது, காரு போன பாட்டு காணா. உங்க அம்மா வாயை பாரு.
கவியா, இது என்னமோ சதி பண்ணி வச்சிருக்காங்க கவியா.
ஏன்
நாங்க கரெக்டா போயிட்டு இருக்கும்போது அதுவா மூவ் ஆகுது கவியா. அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, காயின் கிட்ட வரக்கு வர மாட்டேங்குது.
இன்னும் போயிட்டு இருக்குது போ.
நான் ஏரோப்ளேன் வாங்கிட்டேன், ஏரோப்ளேன் வாங்கிட்டேன்.
எங்க பிளேன்லாம் வருது?
நான்
அழகு பிளேன்லாம் வருதுங்கடி அழகோ.
ஐயோ, எஸ் எஸ்.
ஆ இங்க கிஃப்ட்டு தங்க கிஃப்ட் ஜெயிச்சிட்டீங்க அழகோ.
எங்க கவியா?
அழகா அங்க வந்துருச்சா கிஃப்ட்டு?
கவியா இங்க போற கவியா, எங்க வாழ்நாள் எத்தனை டிக்கெட்டுன்னு. அழகே இங்க ஒண்ணு இருக்கு, இது வாங்கிக்கலாம். இங்க ஒண்ணு வந்துச்சாங்க.
இந்தாங்க,
ஏய்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சாமி கிஃப்ட் ஜெயிச்சிட்டீங்களோ அழகோ. எத்தனை கிஃப்ட் ஜெயிச்சிருக்கீங்க பாருங்க.
அழகே இங்க பாரு, ticket ticket to the finale.
ம்
அடுத்து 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 நாங்க வேற வேற லெவல்ல இதாயிட்டோம்.
டிக்கெட் வேணுமா? நீ வின் பண்ண டிக்கெட்லாம் வேணுமா?
ம்
ஏ அழகு ஏரோப்ளேன்ல உட்காந்துக்கிட்டீங்களா? பிடிச்சிக்கோ.
உட்கார்ந்து ஸ்டைல் பாத்தியா?
ஜாலியா இருக்குது அங்கடி அழகோ. அழகா எங்க அங்க என்ன பார்வை? விளையாண்டுருக்காங்களா அங்க?
அவ அங்க பார்த்துட்டு இருக்கிறா, பேஸ்கெட் போடுறத பார்த்துட்டு இருக்கிறா.
விளையாடுறது பயமே இல்லை.
அழகு, ஜாலியா இருக்கீங்களா சாமி? சாமியோ, ஏ பார்த்துட்டா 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 பார்த்துட்டா.
நாமெல்லாம் கண்டுக்க மாட்டான்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. நின்றுச்சு, ஏரோப்ளேன் நின்றுச்சு, லேண்ட் ஆயிருச்சு.
கவியா கவியா நான் உட்காந்துக்கிறேன்.
ஜாலியாக உட்காந்துக்கிட்டீங்க.
கவியா
பேஸ்கெட் பால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. பேஸ்கெட் பால் விளையாடலாமா போய்?
ஏய் ஏய் நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ, நீ உட்கார்றியா? உன் காலு கூட உள்ள போகாது இதுல, நீ உட்கார்றங்கிற.
அப்ப எனக்கு வேற புள்ளைக்கு மட்டும் பண்ற எனக்கே
உனக்கு அது இருக்குது, பேஸ்கெட் பால் விளையாடு, இல்லைன்னா இது விளையாடு.
அது
விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் விளையாடுவாங்க இது.
நான் நயன்தாரா ஒண்ணும் இல்லை, நான் சிந்தியா கவிபாலா பொண்டாட்டி புருஷன் சொல்லாது. இங்க பாரு ஆரம்பிச்சுட்டான், நானே போறேன்.
ஆ, அடுத்து எங்கே போகலாம்? அடுத்து எங்கே போகலாம்? அழகு அழகோ, கையில் கார்டு வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கிற. அடுத்து எங்கே போகலாம் சொல்லு.
போலாம் போலாம் ஃபேன் லேண்ட் போறோம்.
ஆ ஆ, ஆப்ரேட் பண்ணுங்க, ஆப்ரேட் பண்ணுங்க.
ஃபேன் லேண்ட் இதுக்கு போலாம். டைனோசரோட இப்போ பாரு 8 மணி எங்களுக்கு தூங்குற டைம்.
அழகோ,
சாக்லேட்
எடி டைனோசர் நிற்கிது, பயப்படாமல் சாக்லேட் கேட்டுட்டு இருக்கிறீங்க.
இங்கே பார் அழகு.
அழகோ அழகா, அதுக்குள்ளே இப்போ உன்னை விட மாட்டாங்கடா. அதுக்குள்ளே விடுறதுக்கு இன்னும் ஒரு வயசுக்கு மேலே ஆகணும்டா.
எஸ் எங்களுக்கு இப்போதான் 11 months நான் அடைக்குது.
அடே அழகா, அங்கே போகணுமா? ஆ, அதுக்குள்ளே போகணுமா? ஏண்டா அதுக்குள்ளே போகணுமா? போகலாமா? போகலாமா? இப்பயே விட மாட்டாங்க.
போனால் தவழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் நான் எந்த பெரிய குழந்தைய விட மாட்டாங்க.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணுறது?